அனைவருக்கும் வணக்கம். 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான சுற்றுச்சூழல் மற்றும் நிலைத்தன்மை vinadi vina போட்டிக்கு எவ்வாறு பதிவு செய்வது குறித்து இந்த வீடியோவில் காணலாம். உங்க மொபைல் அல்லது கம்ப்யூட்டர்ல இருக்கிற வெப் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் பார்ல www.tackon.org/soozhal type பண்ணி என்டர் கொடுங்க. இதோட அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இருக்க தமிழ் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பேஜை தமிழ்லேயே அக்சஸ் பண்ணிக்கலாம். பட் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் நம்ம இங்கிலீஷில் தான் கொடுக்கணும். இங்கே இருக்கிற அல்லது இங்கே இருக்கிற ரிஜிஸ்டர் now பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ டேப் ஓப்பன் ஆகும். அதில் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ரீட் பண்ணிட்டு கீழே இருக்கிற ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஒரு டீமுக்கு 2 மெம்பர். ஸோ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் மெம்பரோட நேமை டைப் பண்ணிக்கோங்க. Then next பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த டீம்ல இருக்கிற செகண்ட் மெம்பரோட நேமை டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இமெயில் ஐடியை டைப் பண்ணிட்டு வெரிஃபை பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி அந்த டீம்ல இருக்கிற மெம்பரோட ஐடியாவோ அல்லது அவங்களோட பேரண்டோட ஐடியாவோ அல்லது அவங்க டீச்சரோட ஐடியாவோ இருக்கலாம். இப்போ அந்த இமெயில் ஐடிக்கு ஓடிபி சென்ட் ஆயிருக்கும். அந்த ஓடிபியை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. டைப் பண்ண பின்னாடி வெரிஃபை ஓடிபி பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஐடிக்கு பக்கத்துல கிரீன் டிக் வந்துடும். அடுத்ததா நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா வர்ற டிராப் டவுன் லிஸ்ட்ல இருந்து உங்க டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் உங்க ஸ்கூல் நேமை டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா உங்க ஸ்கூலோட யூடிஐஎஸ் கோடை டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் ஸ்கூல் டைப்பை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் வர ஸ்கிரீன்ல அந்த டீம்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் மெம்பரோட கிளாஸையும் அடுத்ததா செகண்ட் மெம்பரோட கிளாஸையும் செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா வர ஸ்கிரீன்ல உங்க ஸ்கூலுக்குரிய மொபைல் நம்பர் அல்லது இன்சார்ஜ் டீச்சரோட மொபைல் நம்பர் அல்லது பேரண்டோட மொபைல் நம்பரை நீங்க டைப் பண்ணிக்கோங்க. கீழே அதே மொபைல் நம்பரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தென் கீழே இருக்க சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சக்சஸ்ஃபுல்லா ரிஜிஸ்டர் பண்ண பின்னாடி இந்த மாதிரி மெசேஜ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இந்த மாதிரி மற்ற டீமை ஆட் பண்றதுக்கு கீழே இருக்கிற ஆட் அனதர் ரெஸ்பான்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்கூலுக்கு மேக்ஸிமம் 5 டீம்ஸ் வரை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இன்கேஸ் ஏதாவது தவறுதலா ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா இங்க இருக்க எடிட் your response பட்டனை கிளிக் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். நீங்க சக்சஸ்ஃபுல்லா ரிஜிஸ்டர் பண்ண பின்னாடி 1 or 2 minutes கழிச்சு நீங்க ரிஜிஸ்டர் பண்ண இமெயில் ஐடிக்கும் மெயில் வந்திருக்கும். நன்றி.